Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதா காவேரி கிட்ட போயிட்டு இவர் என்ன சொல்றாருடி, இதெல்லாம் உண்மையா சொல்லுடின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம காவேரி ஒரு பக்கம் அமைதியா இருக்காங்க. உடனே கங்கா வந்து, காவேரி இதுக்கு மேல உன் அசிங்கம் தேவையா, எவ்வளோ ஒருத்தி வந்துட்டான்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளா நீ அந்த குடும்பத்துக்காக எவ்வளோ விஷயம் செஞ்சிருப்ப, அதை பத்தி கொஞ்சமாவது உன் புருஷன் நினைச்சு பார்த்தாரா? என்னடா வயசான அம்மா வந்து கேட்குறாங்களே, அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணணும், இதை பத்தி ஏதாவது நினைச்சு பார்த்தாங்களா? அவங்க இஷ்டத்துக்கு அவங்க முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. உனக்கு என்ன விஜய் இல்லைன்னா உனக்கு லைஃபே கிடையாதா? எப்படிப்பட்ட ஸ்ட்ரகிளான லைஃபையே நீ கடந்து வந்திருக்க. நம்ம அப்பா நம்ம கூட இல்லைன்னதும் நீ எங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஆறுதல் சொல்லி எங்களோட லைஃபை நீ தேத்தி விட்டவ. நீ இப்படி கலங்கி நிற்க கூடாது காவேரி, நீ கலங்குறத பார்க்க என்னால முடியல, நீ வா போகலான்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. உடனே ராகினி, ஆமா ஆமா போங்க போங்க, போயிட்டு சிக்னல்ல இல்ல வேற எங்காவது பிச்சை எடுங்க, அது மட்டும் தான் உங்களால முடியும். ஏதோ வசதியான மாப்பிள்ளை கிடைச்சிட்டான், இழிச்ச வாயும் கிடைச்சிட்டான் நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருந்தீங்கல்ல, இப்ப மொத்தமா வச்சாங்களா ஆப்புன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே சாரதா, உங்களை நம்பின பாருங்க, அது என்னுடைய தப்பு தான், வாய்க்கு வார்த்தை என் பையன் பையன்னு சொன்னீங்களே, என் பையனா இருந்தா நீங்க இப்படிதான் பண்ணுவீங்களா, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு சாரதா பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.